என்னை ஆட்கொண்டு வழிநடத்துவன் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, அதாவது இன்று மனப்பலம் குறைஞ்சதால, மனசக்தி குறைஞ்சதால தான் நமக்கு துன்பம். இப்போ மனத்தில் மூன்று தரத்தில் மனம் இருக்கு. ஒன்று மேல் மனம், நம்ம கதைக்கிற மனம். அடுத்தது நடுமனம், ஆழ்மனம். அப்போ அந்த நடுமனத்தை சித்த மனம் அப்படின்னு சொல்வார்கள். அப்போ நாங்கள் மேல் மனத்தில் நாங்கள் கதைக்கிற, அதாவது திங்க் கூட நம்ம உணர்ச்சி வசப்பட்டு கவலைப்பட்டு இப்படி கதைக்கிற இது உடனே அதாவது சித்தத்தில் நடுமனத்தில் அது ரெக்கார்டிங் ஆகும். இப்படி நடுமனத்தில் இருக்கிறதா தான் கர்மாக்கள், பழைய கர்மாக்கள் எல்லாம் அந்த நாங்கள் செய்த கர்மாக்கள் எல்லாம் அந்த சித்தத்தில் பதிஞ்சிருக்கு. அப்போ அந்த சித்தம் தெளிந்தால் சீவம் சிவமாயிரும் சொல்லி, அப்போ அந்த சித்தத்தில் இருக்க அந்த தெளிவு ஏற்படாதனால தான் நாம் செய்த இந்த கர்மாக்கள் எங்களை கொண்டு பல வழிகளையும் துன்பப்படுத்தி கொண்டிருக்கு. அப்போ அதிலிருந்து நாங்கள் வெளியே வர உதாரணம் என்னென்னு சொன்னால், நாங்கள் இரவில் ஒரு 4 மணிக்கு, காலையில் 4 மணிக்கு நாங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் நாங்கள் எழும்போணும். இப்படி தியானம் பண்ணுறதுக்கு நாங்கள் இலாம் வைக்கிறோம் முதல்ல. அப்போ அந்த இலாம் வைக்கக்குள்ளே மேல் இலாம் வைக்கிறோம் நாங்கள் வச்ச உடனே பிறகு நாங்கள் அந்த இலாம் அடிக்கும் போது பிறகு நாங்கள் தான் அதை ஓ பண்ணுறோம். அப்போ நாங்கள் தான் இலாம் வச்ச நாங்கள் தான் ஓ பண்ணி அதை படுக்கிறோம். அப்போ இதிலேருந்து என்னன்னு சொன்னேன் அப்படின்னா, நாங்கள் மேல் மனம் தான் அந்த இலாம் வைக்கிறாரு, மேல் இப்போ கதைக்கிற மனம் இத்திர கொண்ட உடனே அந்த மற்ற நடுமனம் தான் அங்கே வேலை செய்யும், அதாவது சித்த மனம். அப்போ அந்த வேலை செய்து கொண்டு இருக்கக்குள்ள அந்த மனத்தில் ஏற்கனவே பதிஞ்ச கர்மாக்கள், ஏற்கனவே இருந்த கர்மாக்கள் அந்த 4 மணிக்கு எழும்ப அவர் விடுறார் இல்லை. ஏன் அவர் விடுறார் இல்லைன்னு சொன்னால், அந்த 4 மணிக்கு எழும்பி அவர் தவம் பண்ணால், நாங்கள் தவம் பண்ணால் ஆழ்மன சக்தி கூடிதன்னு சொன்னால் அந்த சித்தத்தில் இருக்க கர்மா அழிஞ்சிரும். அப்போ அதனால் அவர் அங்கே விடுறார் இல்லை. உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ நாங்கள் தியானம் பண்ணும்போது நீங்கள் பார்க்குறேன்னு சொன்னால், இப்போ தியானம் பண்ணும்போது ஒரு குறிக்கோளை நாங்கள் நினைக்கிறோம். அதாவது என்ன, நாங்கள் புருவ மத்தியோ அப்படி இல்லாட்டி சுவாசத்தையோ நாங்கள் கவனிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது எங்களை கவனிக்க விடுதில்லை. நாங்கள் கவனிக்க ஆரம்பிக்கும் போது கவனிக்க விடுதில்லை. ஆனால் மேல் மனத்தில் நாங்கள் இன்றைக்கு நாங்கள் தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எண்ணித்து இப்படி கவனிக்கணுமெண்டு நாங்கள் உபதேசம் கேட்டுத்து கவனிக்கும் போது, ஆனால் அந்த கவனத்தை அதில் நாங்கள் நினைக்கிற அந்த அதாவது புருவ மத்தியிலையோ அப்படி இல்லாட்டி சுவாசத்தை கவனிக்கிறத விடுதில்லை. அப்போ விடுதில்லைன்னு சொன்னால் கண்ணை மூடின உடனே அந்த உள்ளுக்குள்ளே சித்தத்தில் இருக்க, அதாவது நடுமனத்தில் இருக்க அதுதான் அங்கே விடுதில்லை. இப்போ இலாம் வைக்கக்குள்ளேயும் அதுதான் விடலை நாங்கள் எழும்புறதுக்கு. அப்போ அது எங்களை விடுதில்லை. அப்போ இதிலிருந்து தெரியுது என்னன்னு சொன்னால், நாங்கள் ஒரு விஷயமாக கூட கவலையோ ஏதோ ஒரு விஷயமாக கூட திங்க் பண்ணும்போது எங்களுக்கு அதிகமான இப்போ பிரச்சனைன்னு சொன்னால் மனத்தில் நித்திரை வருதில்லை, மனத்தில் ஒன்றுமே செய்ய விடுதில்லைன்னு சொன்னால், இப்போ நாங்கள் உதாரணமாக சித்தத்தில் இருக்கிறது எங்களுக்கு மனதில் இப்போ எங்களுக்கு நாங்கள் தியானம் பண்ணுறதுக்கே விடுதில்லை, நாங்கள் கவனிக்கிறத விடுதில்லைன்னு சொன்னால், அது இப்போ வெளியில் வேலை செய்கிறதுக்கு நாங்கள் தியானம் பண்ணக்குள்ள மனம் ஓடுதானே, அதுதான் எங்களை சரியாக வேலை செய்யவும் விடுதில்லை. அதுதான் கர்மாக்கள் என்று சொல்கிறேன். மேல் மனத்தில் நாங்கள் இப்போ கதைக்கிறது, இப்போ நாங்கள் கதைச்சு கொண்டு இருக்கிறது, அதில் நாங்கள் கூட உணர்ச்சி வசப்பட்டு கவலைப்பட்டு கூட மீண்டும் மீண்டும் நாங்கள் திங்க் பண்ணினோம்னு சொன்னால் நடுமனத்தில் அது போய் அது சேமிக்கப்படுது. அதுதான் பிறகு நாங்கள் கண்ணை மூடின மேல் மனம் ஓஃப் ஆகின உடனே ஆழ்மனத்தில் இருக்க அந்த அந்த கவலைகள் எங்களுக்கு நித்திரை வந்த உடனே நாங்கள் நித்திரையை நினைக்கணும். நித்திரையை நாங்கள் அதை நினைக்கும் போது நித்திரை வரும். அதோடு நம்ம இது பண்ண அப்போ இந்த சித்த மனத்தில் இருக்கிறது அந்த அந்த எண்ண அலைகள் எங்களுக்கு தாக்கம் இல்லாமல் இருந்தால் உடனே எங்களுக்கு ஆழ்ந்த நித்திரை வரும். அப்போ அந்த ஆழ்ந்த நித்திரை, அப்போ அந்த ஆழ்ந்த நித்திரைக்கு போகாம முடியலன்னா நாங்கள் ஏதோ ஒன்ற விஷயத்தை திங்க் பண்ணி கவலையோ துக்கமோ ஏதோ திங்க் பண்ணி இருக்கிறதால அது எங்களை நித்திரைக்கு போக விடுதில்லை. ஏன்னா நாங்கள் அதை நித்திரையை நினைக்க விடுதில்லை. இங்கே நாங்கள் தியானம் பண்ணும்போது ஒரு கவனத்தை, அதாவது புருவ மத்தியோ அப்படி இல்லாட்டி சுவாசத்தை கவனிக்க விடுதில்லை. அதே மாதிரி பாருங்கள், கண்ண மூடி அந்த அதாவது இலாம் வச்ச உடனே அந்த இலாம் வச்சு மேல் மனம் வைக்கிது, அங்கே காலையில் எழும்பினோட பெல் அடிக்கக்குள்ளே அந்த இன்னொரு மனம் அமர்த்தி விடுது. அப்படின்னா அந்த உள்ளுக்குள்ளே இருக்க அந்த கர்மாக்கள், ஏற்கனவே இருக்க கர்மாக்கள், சித்தத்தில் இருக்க கர்மாக்கள் ஒன்று ஒரு மனிதனுக்கு வெளியிலிருந்து பாருங்கள் அவனுக்கு துன்பங்கள் வரும், இல்லை உள்ளுக்குள்ளே இருந்து வரும். அதனால தான் சில பேர் பாருங்கள் உள்ளுக்குள்ளே பலமாக அவனுக்கு துன்பங்கள் இருந்தாண்டா சும்மா ஒரு இடத்திலிருந்து யோசிச்சு கொண்டே இருப்பான். இன்னொன்று அவன் வாலிப வயது வந்தாலும் யோசிச்சு கொண்டு இருக்கக்குள்ள தான் நம்ம அம்மா மாரு அப்பா மாரு என்ன நீ யோசிச்சு கொண்டிருக்கான்னு சொன்னால் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்டா உள்மனம் தானாக உள்ளுக்குள்ளே இருக்க பலமாக இருந்தால் யோசிச்சு கொண்டிருப்பான். இப்போ உதாரணத்துக்கு என்னன்னு சொன்னால், நாங்கள் அதுக்கு உதாரணம் என்னன்னா, ஒரு காரை நாங்கள் பாருங்கள் பழகும் போது நாங்கள் கீரை போட சொன்னால் கிளச்சை பிடிப்போம், கிளச்சை போடனா சைட்டை பார்ப்போம், இப்படி பார்ப்போம் ஆரம்பத்தில். இப்போ நம்ம டென்ஷனாக இருக்கும். பிறகு பழக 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 பிறகு அந்த பழக்கம் வந்த பிறகு இந்த காரை ஓடக்குள்ளே பாருங்கள், மேல் மனம் டெலிஃபோன் என்னவும் காய்ச்சி கொண்டு போகும், மேல் மனம் ஃபோன் என்னவும் கதைக்கும், நடுமனம் காரை எல்லா சிக்னல் எல்லாம் பார்த்து ஓட்டி கொண்டு போகும், ஆழ்மனம் அமைதியாக இருக்கும். இப்போ இதிலிருந்து தெரியுது என்னன்னு சொன்னால், இந்த ஆழ்மனம் அமைதியாகினா அமைதித்தன்மை வந்தால் இந்த ரெண்டு மனமும் சரியாக வேலையும். அப்போ இந்த ரெண்டு மனத்தில் இருக்க கருமாக்களும், அதாவது என்னென்னா இந்த நடுமனத்தில் இருக்க கருமாக்கள் அழிஞ்சிரும். அப்போ அந்த அதை அந்த அந்த ஆழ்மனம் அமைதியாக இருக்கும்போது ரெண்டு வேலை நடக்குது. அப்போ நம்மளுக்கும் என்னன்னா தியானம் பண்ணி அந்த அதாவது என்னென்னா கண்ணுக்கு தெரிஞ்ச அந்த உடலுக்குள்ளே கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற நல்வினை தீவினை இதை கடந்து கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிற கடவுளோட அந்த ஆன்மாவோட தொடர்பு கொள்றதுக்கு ஒரு நம்ம குரு வழியில் போய் தான் இது பண்ணணும். அப்போ அந்த அந்த ரெண்டையும் கடக்க வச்சு உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு அந்த அதை வேண்டாம் மேல் மனத்தில் இருக்க நம்ம மேல இருந்து வெளியிலேருந்து வர தன்மையையும் உள்ளுக்குள்ளே சித்தத்தில் இருக்கிற தன்மையையும் கடக்க வச்சு எங்களோட ஆழ் மனத்தோட தொடர்புள்ளக்குள்ள ஆழ் மனத்தோட அமைதியாகும் போது ரெண்டு மனத்துற வேலையும் நமக்கு செய்யும். மூன்று மனமும் அமைதியாக இருப்பார். 3 வேலை, அப்போ 2 வேலை சரியாக செய்யும் அமைதியாக இருக்கக்குள்ள. அப்போ முக்கியம் என்னன்னு சொன்னால், இப்போ அமைதியற்ற சூழலில் இருக்கிறதுனால தான் நாங்கள் துன்பங்களை அனுபவிச்சு கொண்டிருக்கோம். அப்போ அதிலிருந்து நாங்கள் வெளியே வாரத்துக்கு தான் இப்படி சித்தர்கள் இருந்தால் உண்டு காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ண. இப்போ ஜெபம் பண்ண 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 என்னடியோன்னா அந்த சித்தத்தில் இருக்கிற எண்ண ஓட்டங்களாக இருக்கிற அந்த அலைகள் அப்படியே குறைஞ்சிரும். அப்போ ஈஸியாக இருக்கும் நாங்கள் தியானம் பண்ணுறதுக்கு ஒன்று. இன்னொன்று நாங்கள் நாடி சுற்றி மூச்சு பயிற்சி செய்வார்கள். அந்த மூச்சு பலமாகின உடனே அது அங்கே உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு அதோட தொடர்பு கொள்றதுக்கு இருக்கும். அப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் காயத்ரி மந்திரம் சொல்லி அதை ஜெபம் பண்ணி, காயத்ரி ஜெபம் பண்ணி நாங்கள் புருவ மத்தியோ அப்படி இல்லாட்டி சுவாசத்தையோ நாங்கள் கவனித்து கவனித்து வரக்குள்ள அந்த கவனிப்பு தன்மை கூடி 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 வரக்குள்ள, கவனிப்பு தன்மை கூடி கூடி வரக்குள்ள அந்த எங்களை சித்தத்திலிருந்தும் வெளியில் ஓடுற மனம் அப்படியே அந்த பவர் குறைஞ்சிரும். ஏன்னாடா கவனிக்க கவனிக்க எதை நம்ம கவனிக்கிறோமோ அதை விடாமல் ஆரம்பத்தில் கவனிக்கக்குள்ள கஷ்டமாக இருக்கும். ஆனால் கவனிக்க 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 கவனிக்கண்டா கவனிப்பு தன்மைக்கு கூடி வரும். இந்த கவனிக்கிற எண்ணம் கூடி வரக்குள்ள அவர் ஓஃப் ஆயிடுவார். அது வெளியில் நம்மளை இழுத்து போகிறவர் அப்படியே ஓஃப் ஆயிரும். அப்போ எங்களுக்கு ஒரு அமைதித்தன்மை வரக்குள்ள உண்மையான நம்மளோட அறிவு ஞானம், உள்ளுக்குள்ளே இருந்து வர ஞானம், அதான் அவனோட அறிவு வெளியிலேருந்து வர பார்த்து கேட்டு படித்து வாரதான் அறிவு. ஆனால் உள்ளுக்குள்ளே இருந்து உள்ளுக்குள்ளே அமைதியாகணுன்னே உள்ளுக்குள்ளே இருந்து வாரதான் ஞானம். அப்போ உள்ளுக்குள்ளே இருந்து நம்மளுக்கு என்ன நடக்க போகுது, என்னென்ன விஷயம், ஏன் நம்ம கஷ்டப்படுறோன்ற ஞானம், அந்த தெளிவு, இந்த சித்தம் தெளிந்தாருக்கு சீவம்சம்ன்ற மாதிரி தெளிவு ஏற்படும். அந்த தெளிவால் உலகத்தில் நாங்கள் அறிவை கொண்டு, அதான் அறிவை சார்ந்த இந்த உலகத்தில் ஞானத்தை கொண்டு ஞான வழியில் போய் இந்த உலகத்தில் வாழும் வரை நல்ல எல்லாத்தையும் எப்படி அளவுக்கு அதிகமாக எடுக்காமல், ஏனென்றால் எதுவும் அளவுக்கு அதிகமாக போனால் அமிர்தம் நஞ்சு என்று சொல்வார்கள். அப்போ அந்த அளவாக வாழக்கூடிய அந்த அறிவு மூலம் என்னுடைய உண்மையான ஞானம் எங்களுக்கு கிடைச்சிரும். அந்த நிலை மூலம் அமைதியான ஒரு நிலையில் வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழி இதைத்தான் சித்தர்கள் காட்டுகிறாங்க. அப்போ அந்த நாங்கள் எங்களை விதியை, எங்களை துன்பப்படுத்துகிற விதியை எவராலையும் பாருங்கள் வெல்ல முடியாது. சித்தர்கள், யோகிகள், ஞானிகளால் மட்டும்தான் விதியை நமக்கு வெல்லக்கூடிய வழியை காட்டணும். ஏனென்றால் அவர்கள் அந்த விதியாகிய கர்மாக்களை கடந்தவர்கள். அப்போ கடந்து அவங்க கடவுளோட இரண்டரை கலந்தவர்கள். அப்போ அவர்கள் வழியில் போனால் தான் எங்களுக்கு பாருங்கள், நாங்கள் செய்த கர்மாக்கள் விதியாக இருக்குது சித்தத்தில், எந்த நேரத்தில் இன்னும் நடக்கலாம் பாருங்கள். அந்த உள்ளுக்குள்ள சித்தத்தில் இருக்க அந்த கர்ம வினைக்கு ஏற்றமாய் தான் நம்மளுக்கு வெளியிலேருந்து எங்களுக்கு நல்லதோ கெட்டதோ வரும். உதாரணத்துக்கு அந்த நாட்களில் கிராமங்களில் என்னடினா வெளியே போக்குள்ள ஒரு சின்ன பிள்ளைய கேட்டில் வச்சு மொழி வேளம் அப்படின்னு சொல்வார்கள், முழிச்சிட்டு போகிறோம். அப்போ என்னண்டா எந்த ஆக்களை நாங்கள் முழிக்கிறோமோ அந்த ஆக்களுடைய தன்மை பண்பு முழிக்கிறவரில் வரும், அவரை பார்க்குறவரில். அப்போ அந்த சின்ன பிள்ளையை நாங்கள் அவரை பார்த்துட்டு போகக்குள்ள அந்த சின்ன பிள்ளைக்குள்ள தெய்வீக தன்மை எங்களுக்குள்ள வரும்போது வெளியில் போகக்குள்ள எல்லா காரியங்களும் சரியாக நடக்கும், ஆபத்துகள் வராமல் இருக்கும். இப்போ அதை நாங்கள் திருப்பி என்னடினா நாங்கள் 4 மணிக்கு ஜெபம் பண்ணி தியானம் பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு தன்மை எங்களோட மனதில் உண்டாகும். உண்டாகணுன்னே அண்டை காலையில் நாங்கள் போகக்குள்ள பலதரப்பட்ட விடயங்கள், பலதரப்பட்டவர்கள் எதுவும் எங்களுக்கு என்ன நடக்கலாம் இல்லை எதுவும். அப்போ அந்த உள்ளுக்குள்ளே நல்ல சக்தி பலமாக இருக்கும்போது அண்டைக்கு எங்களுக்கு விபத்துக்குள்ளே துன்பங்களை வராமல் அந்த நல்ல சக்தி காப்பாற்றும். அப்போ அந்த உள்ளுக்குள்ளே நம்ம எதிர்மறையான விஷயம் இருந்ததுன்னா அண்டைக்கு போகிற காரியங்கள் எல்லாம் சரி வராது. ஏன்டா எதிர்மறையான விஷயத்தை இன்னொரு ஆட்களுக்கு பிடிக்காது. அந்த எதிர்மறையான விஷயத்தின் மூலம் வெளியிலிருந்து எங்களுக்கு துன்பங்கள் ஈர்த்தெடுக்கும். அப்போ எங்கள் மனத்தில் எது பலமாக எங்களுக்கு இருக்கோ அந்த விஷயத்தை ஈர்த்தெடுக்கும். அதனால தான் மனம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கை, மனம் போல் மாங்கல்யம் அப்படின்னு சொன்னால், ஏன்னா மனத்தில் எந்த தன்மை இருக்கோ அந்த தன்மை உள்ளவர்கள் தான் எங்களோட சேருவார்கள். அந்த தன்மை. அப்போ மனம் நாங்கள் பலமாகி மனசக்தி பெற்றவண்டா வெளியில் ஒரு காந்த சக்தி ஒன்று ஒரு சுற்றுவட்டம் எங்களுக்குள்ள ஏற்பட்டு வெளியில் நல்ல விஷயங்களை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு வரும். அப்போ நாங்கள் இப்போ செய்ய வேண்டியது என்னென்னா, தியானம் பண்ணி பாருங்கள். மனசக்தி பெற்றா நான் எங்களுக்கு வெளியிலிருந்து எங்களுக்கு நல்ல விஷயங்களை ஈர்த்து அந்த நல்லத்தை கொண்டு வாழக்கூடிய அறிவு மூலம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய பெரிய ஒரு வழியை சித்தர்கள், யோகியர், மகான்கள், ஞானியை காட்டினார்கள். அதுக்கு பாருங்க, முக்கியமாக பாருங்க, மகாமந்திரமாகிய காயத்ரி மந்திரம், மிருத்யுஞ்ச மந்திரம் சொல்லும்போது அந்த எண்ண ஓட்டத்தை அதில் அதிர்வலைகள் என்னென்னா ஒரு பிரபஞ்சத்தில் ஒரு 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 இது என்னன்னா அந்த குறி என்னன்னு சொன்னால் அந்த அதிர்வலை மூலம்தான் ஒரு பாசை பிரபஞ்சத்தில். அப்போ இந்த மந்திரத்தை திருப்பி திருப்பி சொல்லக்குள்ள ஒரு அதிர்வலை ஏற்பட்டு அந்த எண்ண ஓட்டத்தை குறைச்சி நமக்கு தியானத்துக்குள்ளுக்குள்ளே போகிறதுக்கு மிக லேசாக இருக்கும் என்று சொல்லி தான் அந்த இதுகளை கண்டுபிடிச்சார் மந்திரங்கள். அப்போ அதிலிருந்து வெளியே, அப்போ அதுக்காகத்தான் இப்போ என்னென்னு சொன்னால் யாகங்கள், யக்ஷங்கள், பூஜை, தியான ஜபம் கொண்டு வந்தால் இப்படி நம்ம நல்ல இடத்த போக போக மனதில் ஒரு நல்ல தன்மை வரக்குள்ள உள்ளுக்குள்ளே பாருங்கள், ஜபம் பண்ணி உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு மிக இலகுவாக லேசாக இருக்குன்றதுக்காகத்தான் இப்படி விஷயங்களை சித்தர்கள் யோகிகள் கண்டுபிடித்தார்கள். அதனால் எல்லோரும் பாருங்கள், நாங்கள் வரப்போகிற எல்லா துன்பங்கள் வேதனைகள்லேருந்து வெளியே வாரத்துக்கும், இப்போ நாங்கள் படுற துன்பத்துலேருந்து வெளியே வாரத்துக்கும் காலையில் ஒரு 4 மணிக்கண்டான் எழும்பி 4:30க்கண்டான் எழும்பி நாங்கள் காயத்ரி மந்திரம், மகாமந்திரமாய காயத்ரி மந்திரம் ஒரு 21 தரம் நான் சொல்லி ஒரே டைமுக்கு பாருங்கள் நம்ம சுவாசத்தை கவனிக்கலாம். அப்படி இல்லாட்டி புருவ மத்திய நம்ம கவனித்து கவனித்து வரக்குள்ள வரலாம். பகல்லையும் நமக்கு நேரம் இருந்தால் ஒரு 5 நிமிஷம் நாங்கள் அப்படி செய்யலாம். இரவுலேயும் ஒரு டைமுக்கு நாங்கள் அப்படி செய்து வந்த முடியும்னா காலையில் செய்கிறது பகல் ஃபுல்லாக நாங்களை துன்பத்துலேருந்து காப்பாற்றும், மதியம் செய்கிறதையும் சேர்த்து பாருங்கள் காப்பாற்றும். இரவில் பாருங்கள் பல பேரை பார்த்து பல இதுகளை பார்த்து வருவோம். அது பாருங்கள் வந்து கனவுகளாக வந்து பாருங்கள் டிஸ்டர்ப் பண்ணும். அதுக்கு இரவில் செய்து படுக்கக்குள்ள இரவிலையும் பாருங்கள் கனவு நிலை, விழிப்பு நிலை, உறக்க நிலை, 3 நிலையிலே எங்களுக்குள்ளே வந்து கடவுள் பாதுகாத்து கொண்டு யார். அப்போ அவரோட நாங்கள் தொடர்பு கொண்டா அந்த 3 நிலையிலையும் வார விஷயத்தை மிக இலகுவாக எங்களை காப்பாற்றி எங்களுக்கு அறிவை கொடுத்து அந்த அறிவுபூர்வமாக உலகத்தில் வாழும் வரை எல்லாத்தையும் பெற்று குடும்பம், பிள்ளைகள், சகல எல்லாத்தோடையும் பாருங்கள் சந்தோஷமாக அமைதியாக எல்லாரோடையும் பழகக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழி நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் எல்லோரும் அப்படி செய்து வருவாந்தா மிச்சம் உங்களுக்கு பெரிய சந்தோஷமான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு வழி நம்மளுக்கு நிச்சயம் நமக்கு கிடைக்கும். என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
सम्भवामि युगे युगे, सम्भवामि युगे युगे।
सम्भवामि युगे युगे।